ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season nine Tamil contestants பற்றின அப்டேட், அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிஃப்டி ரியாலிட்டி ஷோக்கான டே தேர்ட்டீன் வந்து நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்போ தான் பார்ப்பாங்க அப்படின்றதுனால நம்ம கேட்குறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஆஃபீஸோடைய ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த நியர்பை ஏரியாஸில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது வாடகை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நான் நினைக்கிற மாதிரி ஒரு அவுட்புட் வந்து ஆஃபீஸ் வந்து கிடைக்கல. ஸோ நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். கூடிய விரைவில் இந்த மாதம் இறுதிக்குள் போட்டுருவேன்னு நினைக்கிறேன் ஆஃபீஸு. ஸோ அதை பற்றி நான் அப்டேட்ஸ் வந்து நான் அடுத்தடுத்து வரேன். அப்புறம் இந்த பைலட் ஃபிலிம் பற்றி அப்டேட்டு அதுவும் வந்து ப்ராசஸில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கான அப்டேட்ஸும் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்வதியோடைய பேசுனீங்களா, கமருதீன் கிட்ட பேசுனீங்களான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து ட்ரை பண்ணல பேசுகிறதுக்கு, மெசேஜ் மட்டும் பண்ணேன், அவ்வளோதான். மற்றபடி அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணல, அவங்களும் வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணல அப்படின்றதுனால நான் அப்படியே விட்டேன். ஸோ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஸ்பேஸுக்கு வந்து வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ டாம் ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை வராங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வருது. ஸோ அந்த ஸ்பேஸ் வருவேனா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ட்விட்டரில் நான் அந்தளவுக்கு ஆக்டிவ் இல்லை. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல, மேபி நான் வந்து வாட்சிங்க்கு வருவேன், பட் அது இடம் கிடைக்குமா அப்படிலாம் நமக்கு தெரியாது இல்லை. ஏன்னா யார் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அவங்க கூட பழக்கமும் இல்லை. ஸோ அதனால் தெரியல. ஆனால் எப்பயாவது பேச முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம கான்டாக்ட் வந்து வாட்டர் மெலன் ஒரு கான்டாக்ட் இருந்துச்சு, அவர் வச்சு மூவ் பண்ணும்போது அவர் ஃபோன் எடுக்க மாட்டுறது போல தெரியுது. அதனால் நம்ம டச் பண்ணவே முடியல அப்படிங்கிறது தான். It's okay, அது பார்த்துக்கலாம் எப்படின்னாலும் சரி. ஆனால் ஒரு பிக் பாஸுக்கான ஒரு அளவெடுத்து தைச்ச மெட்டீரியல் பார்வதி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான். சரியா? சரி, இப்போ இன்னைக்கு என்னென்னலாம் இருக்குது Bigg Boss nine Tamil contestants பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து விஜய் பாரு வந்து ஒரு ஆடு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஹிமாலயாவோடைய இது. அவர் அந்த சைடு போட்டால் இந்த மனுஷன் வந்து இந்த சைடு வந்து போடுறாங்க அப்படிங்கிறது தான். நம்ம கமருதீன் வந்து முடி வெட்டுறதுக்கு ஒரு கடைக்கு போயிட்டு அவர் ஸ்டைலிங் வந்து போடுறாரு. என்னடா ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் ஆடை போடுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது, இதுலேயுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கமருதீனும் பார்வதியும் ஒரே படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருக்கு. அது ஒரே படத்தில் கமருதீனும் பார்வதியும் நடிக்கல, கமருதீனும் ஜான் இருக்கார்ல அவர் ஃப்ரெண்டும் சேர்ந்து பயங்கரமாக ஆட்டெல்லாம் போட்டு வீடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு படம் வந்து கமிட்டியாக இருக்கார் போல். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி நான் ஒர்க்குக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது பார்வதி கமருதீன் படம் கிடையாது, மேபி அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ அது கிடையாது அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகே, அடுத்து பார்வ ஸ்பேஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அது நடக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை. சபரி ஸ்பேஸ் இன்னைக்கு நடக்குதுன்னு சொல்கிறாங்க, நான் போய் பார்க்கலன்னா அதெல்லாம் ஏன் பார்ப்பான் அப்படின்னு நான் விட்டுட்டேன். அடுத்து கானா வினோத் அவருடைய யூடியூப் சேனலில் பிரியாணி மேக்கிங் ப்ளஸ் பிரியாணி வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. ஸோ பார்க்காதவங்க அதை கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஏன்னா புது அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பாக்கியாவும் கானா வினோத்தும் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க மக்கள். நீங்கள் பார்க்கலாம், அதை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கானா வினோத் நீங்கள் அடிச்சிங்கன்னா போதும், பிரியாணின்னு போட்டிங்கன்னா அது வந்துடும். சரியா, அதை பாருங்கள். அடுத்து ரம்யா ஜோ வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் சாண்ட்ராவுடைய முகத்திரையை கிழித்து விட்டார்கள். ஏதோ ஆணி பிடுங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார், பெரிய ஆணியை பிடுங்கணுன்ட்டு. எங்கே எங்கே பிடுங்க சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. உங்கள் இதில் நான் வரமாட்டேன், என் இதில் நீங்கள் அனாவசியம் வரீங்க அவ்வளோதான் சொல்லிட்டு வாத்தா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ரம்யா ஜோ. அந்த அளவுக்கு வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. இன்னொன்று வந்து நான் போய் சொல்லலைங்க, பிரஜின் வந்து என்கிட்ட சொன்னது தான் நான் உள்ளே போய் அவர் வேணான்னாரு, நான் போய் சொல்லலை. இன்னொன்று நான் என்ன அவர் வச்ச ஆளா வேணாம் வேணும்னா போய் சொல்கிறதுக்கு பெட்டி எடுக்க சொல்லி, அது என்னுடைய உரிமைங்க. கானா வினோத் என்னதான் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் வேணாம் தான் சொன்னேன், எடுக்க வேணாம். அவர் யோசிச்சு எடுத்தார்ல அவர் ஃபேமிலிக்கு வேணும்ட்டு, அந்த மாதிரி இவங்களா எடுக்கணும், நான் எதுக்கு சொல்ல முடியும்? அதே மாதிரி அந்த பாம்பு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்கங்க, சும்மா புருஷனும் பொண்டாட்டிங்க வேறு வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி போட்டு கிழிச்சு எடுத்திருக்கா நம்ம ரம்யா ஜோ. பார்க்கறதுக்கே ம் எம்மா நீ எந்த ஒரு காரியம் இந்த கிளி கிழிக்கிற அப்படின்ற மாதிரி. நான்லாம் ரம்யா ஜோ உள்ளே வந்தப்ப ரம்யா ஜோ தான் டைட்டில் வின் பண்ணுவான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம் நம்ம, ஞாபகம் இருக்கா? அதுவும் அந்த வாய்ஸ் டோனு பார்வதியே சொல்லியிருக்காங்க தெரியுமா, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ எல்லாம் பேசினா நான்லாம் நிற்க முடியாது உங்ககிட்ட அப்படின்ற மாதிரி பார்வதியே பேசியிருக்காங்க ரம்யா ஜோட்ட. ஏன்னா அப்படிப்பட்ட ஆள், சும்மா இறங்கி அடிச்சான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி இறங்கி அடிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு ஜீவன். அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிட்டு, அது வந்து ஆர் ஃபேக்டர் ஏஆர்எம் கான்செப்டில் ரம்யா ஜோ வந்திருக்கலாம், பட் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது. நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க இந்த வட்டம் டைட்டில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கரெக்டாக பார்வதி ஒருத்தர் நான் சொல்கிறேன், அவங்களும் அப்படிதான் அப்படிங்கிறது தான். சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நான் அட்ரஸ் பண்ணுறேன், நம்ம என்ன பேசுகிறேன், நான் என்ன பேசுகிறேன் எனக்கே தெரியாது, நான் பேசிக்கிட்டே இருப்பேன், காதுக்குள்ளே நூல் விடுற மாதிரி விட்டுக்கினே இருப்பேன் அப்படின்ற மாதிரி, அம்மா ரத்தம் வந்துருமா அப்படின்ற மாதிரி அந்த மூதையை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி டைட்டில் தூக்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இது ஒரு பக்கம். அடுத்து பார்த்தா சாண்ட்ரா பிரஜனோட இன்டர்வியூ. ஏய் யாரா அவங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அது பார்க்கறதுக்கு முன்னாடி பாரு சர்வைவர் போனாங்கல்ல, அதில் வந்து கமெண்ட் அடிச்சுட்டு இந்த மாதிரி இப்படிலாம் விளாண்டாங்க, போய் இது பண்ணாங்க அது பண்ணாங்க. ஆமாண்டா கரெக்டு தான். நம்ம பாரு சர்வைவர் ரிவ்யூ பண்ணும்போது சர்வைவர் கேமுக்கு தகுதியாற்ற ஒரு நபர் தான் பார்வதி. ஆனால் நான் சர்வைவர்லேயே சொல்லியிருப்பேன், பிக் பாஸுக்கு தகுதியான ஆளை போய் தப்பாக செலக்ட் பண்ணியிருக்காங்க சர்வைவர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். என் ரிவ்யூ பார்த்தவங்களுக்கு தெரியும், சர்வைவர் ஷோ நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அப்போ சொல்லியிருந்தேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் குரூப் கேம் மாதிரி ஆடணும், ப்ளஸ் வந்து முதுகில் குத்தணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க அது வந்து பேசுகிற மாதிரியே கொண்டு போனாங்க பார்வதி. இன்னொன்று வந்து அம்ஜத் கான் வந்து அதில் கலாய்ச்சிருப்பாப்புல, ஆ என்னங்க இங்கே என்ன டாக்கிங் ஷோவா அது, ஆ அதுக்கு பிக் பாஸ் போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஒரு ஐடியா கொடுத்துருப்பார் பார்வதிக்கு. நான்லாம் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார் அம்ஜத் கான். நான் சொல்ல முடியாது, திடீர்னு வரதுக்கு வருவான், பிக் பாஸ் வந்தானா அவனை அப்போ வச்சு செய்வேன்னு வச்சுக்கோங்க நான், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் சொல்கிறேன், பார்வதி வந்து அந்த மாதிரி நம்ம வந்து கழுவி ஊற்றிருக்கோம், சர்வைவருக்கு செட் ஆகாத ஒரு ஆள் தான் அப்படிங்கிறத நாம் சொல்லியிருக்கோம். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அதை போட்டு பாருங்க, இவ சொ இது வந்து உருப்படாது, இது அது உருப்படாது, இது உருப்படாது, டேய் இன்னும் வேணாம் வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் ஷோ முடிஞ்சு எங்கேயோ போயிட்டு இருக்கு. இன்னும் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கிளம்புடா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி பிரஜன் அவர் பேசுறதை பாருங்க. ஆ சாண்ட்ராக்கு ஃபோன் வந்துருச்சு எனக்கு ரெண்டு மணி ஏதோ ஆயிடுச்சுன்ட்டு. மவனை ஒழுங்கா இல்லை நான் இறங்கியிருப்பேன் இவிபியில் இறங்கி பேப்பர் ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மிரட்டு மிரட்டுறாப்புல. ஆ அப்புறம் ஒரு தெரிஞ்ச சோர்ஸ் எனக்கு சொன்னார் தான் நான் அமைதியானேன். அது யார்? சேதுபதி தான். மூணு மணிக்கு ஃபோன் பண்ணியிருப்பாரு. ஏய் ஒன்றும் இல்லைடா மச்சான், பக்காவாக இருக்குடா, ஒன்றும் இல்லை, செட்டாக அழகாக இருக்கா, அருமையாக இருக்கா, ரொம்ப சூப்பராக இருக்காடா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சரி சரி விட்றா மச்சான் உனக்காக தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி, இது சும்மா நாடகம் தான்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். என்னடா நீங்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த ஆள் என்னமோ செட்டில் போய் இறங்குறேன்றான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கரெக்டு தானே? ஏன்னா அவர் சொல்கிறதெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. பயங்கரமான பில்டப்போட நான்லாம் வந்து இறங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ரெட் கார்டெலாம் வந்து இப்போ கொடுத்துருக்கூடாதுங்க, அப்பயே கொடுத்துருக்கணுங்க அப்படின்ட்டு. டேய் பயங்கரமாக பேசுறீங்க கரெக்டு, நானும் ஒத்துக்கிறேன். இவங்களுக்கு வந்து அப்பயே கொடுத்துருக்கணும். நான் இந்த கவரை பற்றி பேசுனதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. பட் அதுக்கடுத்து நிறைய விஷயங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், அதையும் பேசிடும் தேவி பிரச்சனை. ஏன் இதை மட்டும் நொட்டிட்டு இருக்க? பி ஃபேர் டு எவ்ரி ஒன்ரா, எல்லாருக்கிட்டையும் கொடுங்க. அதுதான் நானும் கேட்குறேன். பாரதிக்கு கமருதீன் கொடுத்தா நிறைய பேர் கொடுக்கணுங்க. விக்ரம் முதற்கொண்டு சபரிக்கு முதற்கொண்டு ரெட் கார்டு தூக்கி கொடுக்கணும். கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையாங்க? நீங்களே சொல்லுங்க. ஆ அப்போ சும்மா உட்காந்து இவளே திருப்பி திருப்பி ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து சாண்ட்ராவோட நடிப்பை அவங்க அக்செப்ட் பண்ணாங்க பாருங்க. ஆமாங்க நான் நடிக்கிறேன் வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. என்னத்தை வச்சுக்கிறது, நீ நடிக்கிற அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்ற மாதிரி நமக்கு அங்கே சொல்ல தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் பாரு வந்து கால் பண்ணவே இல்லை வெளியே இருந்தேன்னா அவங்க இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க நான் வந்து ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நான் ட்ரை பண்ணல, எனக்கு தெரியல அப்படின்றாங்க. பிரச்சனை ஒரு காமெடி பண்ணார், ஒரு ஃபோன் வந்திருந்தா கூட மிஸ்டு கால் அலர்ட்டில் எனக்கு மெசேஜ் வந்துடும், அதெல்லாம் அவங்க பண்ணல அப்படின்ற மாதிரி. பா சரிங்க நாங்களும் ஒத்துக்கிறோங்க நீங்கள் நடிக்கவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி சாண்ட்ராக்கு ரெட் கார்டு கொடுக்குறதே தெரியாதான். இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் வந்து எனக்கு தெரியும் அவங்களுக்கு ஏதாவது கொடுப்பாங்கன்ட்டு ஒன்று வார்னிங் பண்ணுவாங்க, இல்லை ரெட் கார்டு கொடுப்பாங்கன்னு சொல்லி சாண்ட்ரா தானே சொல்லிச்சு. இப்போ என்ன சொல்லிச்சு சாண்ட்ரா வந்து ரெட் கார்டே தெரியாது எங்களுக்கு, அதுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது எனக்கு ரெட் கார்டுக்கு அப்படின்ற மாதிரி. அம்மா ஆனால் ஒன்றே ஒன்று சாண்ட்ரா நான் வந்து சொல்லணும் என்னன்னா, அவங்க ஃப்ரெண்டாக கமருதீனுக்கு உள்ளே வந்து சில அட்வைஸ் வந்து பார்வை பண்ணாங்க. ஏன்னா கமருதீன் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக இருக்கான், தயவு செஞ்சு இப்படி பண்ணாத தங்கச்சின்ற முறை அதை ஒழுங்காக பார்வை கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த டைட்டில் அடிச்சிருப்பா. அது பார்வுக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு. அந்த ஒரு விஷயம் நான் சாண்ட்ராட்ட பாராட்டுறேன். ஏன்னா அந்த ஒரு விஷயம் வந்து உண்மைதான். அதை வந்து கரெக்டாக பார்வை வந்து கேட்டிருந்தாங்கன்னா அதை அவங்க சொன்னாங்க, நான் வந்து வெளியே வந்தும் அவ கூட ஒரு பொறுமையாக இருக்கணும், நல்லா க்ளோஸாக இருக்கணும், என் தங்கச்சி மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. சரி ரைட்டு, அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். மற்றபடி திவ்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கப்பில் சாப்பிடுவோம், ஒரே இதில் இது பண்ணுவோம் அப்படி இருந்தவங்க திடீர்னு திவ்யாவுக்கு எதிராக வந்து உள்ளே மாறினாங்க தெரியுமா? அங்கே தான் திவ்யாவும் ஸ்கோர் பண்ணுச்சு. அது வந்து அதை வச்சு கேம் விளாண்டுச்சு வைங்களேன். பட் ஆனால் திவ்யாக்கே அது தெரியாது அப்படி ஒரு கேம் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திவ்யாவுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, அடுத்து நான் வந்து திவ்யா சபரி எல்லாரும் வந்து என்னை வந்து தத்தெடுத்திருக்காங்க, நான் அவங்களுக்கு ஒரு புது குழந்தை, அதனால நான் சப்ஸ்கிரிப்ஷன் கேன்சல் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு மூதேவி அப்படியே நடிப்பா அப்படின்ட்டு. அந்த மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் போய் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கேன்சல் பண்ணாம வச்சிருக்கு. ஏன் இப்படி ஊட்டிட்டு கிடக்க அரோரா? உன் பேர் இந்த மாதிரி அரோரா வைக்காத, உருட்டோரான்னு வச்சுக்கோ, மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா, இதுங்களை பற்றி பேசி என்ன பண்ணுறது, அவ்வளோதான் அப்படிங்கிறது முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். சரி, இதுதான் இன்னைக்கு கண்டென்ட். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிஃப்டி ஷோவில் கொஞ்ச நேரம் பார்த்துருவோம், ஏன்னா அதுதானே மெயின் கண்டென்ட்டு. என்னையா சொல்கிறேன்றீங்களா? நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்களான்னு தெரியல, நான் பாட்டு ஏதோ நடத்திட்டு இருக்கிறான்னு தெரில. தயவு செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. யாராவது ரியாலிட்டி ஷோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷோ நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். சரி, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் அங்கேயும் பிஆரை பற்றி பேசுகிறாங்க. அதாவது அப்பாஸும் நிக்கியும் வந்து அவங்க ரெண்டு லவ் பண்ணுறாங்கிறது தெரியும். சொப்னா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நிக்கி இந்த மாதிரி நான் வந்து உள்ளே வரமாட்டேன், அர்பாஸும் சொல்கிறாப்புல, அடுத்து நாங்கள் ஷோக்கு போக மாட்டோம், ஏன்னா உள்ளே வந்தோன்னா எங்களுக்குள்ளே வந்து ஏதாவது பிரச்சனை வரும், இல்லை வெளியே வந்து பிஆர் வந்து என்ன பண்ணுவாங்க, எங்களை வந்து அடிப்பாங்க போட்டு, அதனால எங்கள் இமேஜ் போகும், அதனால நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சைடு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டு தானே? ஏன்னா ஒரு கப்லா ஷோ வந்தது, இப்போ இந்த இந்த அடி அடிக்கிறாங்க பாருங்க சாண்ட்ராவையும் இதுவும் பிரச்சனை. அதே மாதிரி தான் வந்து நிக்கியும் அப்பாஸும் வாங்குவாங்கிறது அவங்களுக்கு தெரியும், அதனால தான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்து பேபிகா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு வாட்டர் மெலன் இருக்கு, ஒரு பொண்ணு. ஆக்சுவலாக வாட்டர் மெலன் என்ன பண்ணுவார், அதே மாதிரி தற்பெருமை தலாடி, நான் தான் நான் தான் இந்த இதில் ஃபைட்டு கொண்டு வரேன், நான் தான் இது எல்லாமே அப்படின்ட்டு அம்மா போமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நிக்கியும் ஸ்ருதிகாவும் ஒரு பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, அர்ச்சனா தான் நம்மளை எதிராக வந்து பார்த்தோன்னா ஒரு டீம் வந்து இருக்க செயல்படுறா, அவள் தான் டேஞ்சர் ஜோனில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்னு. அப்படியா, அர்ச்சனா நம்ம டீம் தானே? இல்லை இல்லை அர்ச்சனா கொஞ்சம் டேஞ்சர் தான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்புறம் ஆர்யா ஒரு கேம் வந்து பண்ணுது. அதாவது நம்ம ஒன்று ஒன்றும் தெரியுமா, யார் யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் அவங்ககிட்டே போய் நம்ம வந்து போய் ஒரு டீல் பண்ணி அவங்களே முதுகில் குத்துவோம். அந்த மாதிரி ஒரு கேம் வந்து ஆர்யா வந்து பிளான் பண்ணுது. திக்விஜய் கிட்ட போயிட்டு, இங்கே பாரு, நான் வந்து உங்களை ஒரு பிளான் பண்ணுறேன், இனிமேல் நான் வந்து உங்களுக்கு நீங்கள் யார் சொல்கிறீங்க நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்பொழுது இந்த இதே இது ஆர்யா நிக்கி கிட்ட போய் திக்விஜய் தான் வந்து எனக்கு கூப்பிட்டு சொன்னான்னு சொல்லிடுச்சு. அம்மா நீ தான் நம்ம எஃபர்ட் போட்ட, ஓ இதுக்கு பேர் தான் மாற்றி பேசுறது ஸ்ட்ராட்டஜியா. சரியா, திக்விஜய் கிட்ட இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நிக்கி கிட்ட இந்த அம்மா வந்து போய் ஆர்யா வந்து திக்விஜய் இந்த மாதிரி கேட்டான், நாங்கள் வந்து வரோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஆக்சுவலி இந்த அம்மா தான் கேட்டது, அதை மாற்றி சொல்லிடுச்சு. சரியா, அப்போ வந்து நிக்கி சொல்கிறா, சரி ஓகே அது நானும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பட் நீங்கள் எங்களுக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னோடனே நான் கண்டிப்பாக போடுறேன், லாயலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப லாயலாக இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் இருக்கேன் அப்படிங்குது. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆர்யா வந்து கேமரா முன்னாடி நின்றுட்டு, ஏய் பாத்தியா நான் பிரின்ஸ் நருலா டீமு, ஆ நாங்கள் சும்மா உங்களை வந்து அப்படியே இது பண்ணி உங்களை எங்கே குத்தணுமோ அங்கே குத்துவோம்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்யா வந்து பிளான் பண்ணுறாங்க. ஏம்மா இது அதில் பழைய ஸ்ட்ராட்டஜி, இது கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? ம், நீங்கள் அடுத்ததில் நீங்கள் வந்து மாற்றி பேசும்போது மாற்றி ஓட்டு போட்டிங்கன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, ஏய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு இந்த இவங்க வந்து ஆர்யா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய என்னமோ பிளேயர் மாதிரி வந்து சீனை போட்டுட்டு இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து லயன் வராப்புல, அந்த பூச்சாண்டிக்கு ஒரு வேலை இல்லை. ரெண்டு டீமு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸாக பிரிஞ்சு நிற்கணும். அது எப்படின்னா வேலண்டைன்ஸ் டேல ஒரு பேர் விளாண்டாங்கல்ல, மாற்றி மாற்றி வந்து காசு கொடுக்கணும் அப்படி இப்படின்ட்டு அவங்க எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வச்சுட்டாங்க டீமாக. ஓகேவா? அதில் வந்து ஒரு ஆளுக்கு நகையில வந்து யாருமே இது பண்ணாதனால அவங்களுக்கு பேர் தானால அவங்க வந்து டேஞ்சர் ஜோன் வந்துட்டாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு மூணு பேர் வந்து கொடுக்காம இருந்திருப்பாங்க, காசு கிடைக்காம இருந்திருக்கும். இன்னும் மூணு பேர் விளாடாம இருந்திருப்பாங்க. அவங்க மூணு பேர் மூணு பேரும் பேர் பண்ணிடுறாங்க. ஸோ நகையில் மட்டும் டேஞ்சர் ஜோன் போயிடுறாங்க. அதே மாதிரி சேஃப் ஜோன் யார் மொதல் ஆகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த் நம்பர் இருக்கிற வந்து சேஃப் ஜோன் சொல்லிடுறான். லைன் வந்து எல்லாருக்கும் நம்பர் கொடுக்குறான். அது லெவன்த் வந்து சகத் வந்து வாங்கிடுறாங்க. ஸோ சகத் வந்து இது சேஃப் ஜோன். அப்புறம் ஸ்ருதிகாவும் மேக்ஸ்டனும் விளையாடும் போது அது என்ன கேம் பார்த்தீங்கன்னா, இந்த சைடு நிற்கிறவங்க பலூன் கரெக்டாக தூக்கி போட்டு அடிக்கணும். அந்த பலூன் அதாவது ரெட்டு எல்லோ அந்த மாதிரி இருக்கும். அவங்க பலூனை சொல்லிடுவாங்க. அங்கேருந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, அந்த பொண்ணுங்க வந்து சொல்லுவாங்க, ஏய் ரெட் அடிடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா சொல்கிற ஒரு விஷயமும் இவன் அடிக்கவே இல்லை, கண்ட கர்மாந்த தூக்கி அடித்தான். சரின்னு சொல்லி ஸ்ருதிகா தோத்துருவான்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா ஸ்ருதிகா வந்து கடைசி இன்னொருத்தன் வந்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க பலூன் அடிச்சிட்டான். ஸோ ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. ஆஹா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆடாமல் ஜெயிச்சோம்டா அப்படின்ற மாதிரி ஸ்ருதிகா வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ரஜத்தும் சகத்தும் என்னங்க ஆ அப்படியே வந்து என்ன அசிங்கப்படுத்தாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லாரும் முன்னாடி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு ஷோல்டரில் படுக்க வச்சுட்டாங்க. ரஜத்துலேயே ரஜத்து உன்னை பார்த்தா ஆள் அப்படி இருக்க, என்னடா இப்படி படுக்க வச்சுட்டா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொட்டன்ஷியல் பிளேயரு இப்படிலாம் வந்து படுக்க வைக்க மாட்டாப்லையே அவர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்போது லவ்வா அப்படின்ற மாதிரி, ஏன்னா லவ்லாம் பண்ண மாட்டாப்லையே ரஜத் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து ஓட்டிங் வருது. ஓட்டிங் யாரெல்லாம் வந்து முடிவு பண்ணலாம்னு சொல்லி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கரணா ஊர்வசியா அப்படின்ற மாதிரி வருது. ஸோ கரணை ஓட் பண்ணிடலான்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவன் வந்து சும்மா தான் இருக்கான். அவர் சொல்கிறாருல, எனக்கு வந்து வெளியே பிள்ளைங்க இருக்காங்க, நான் அவங்களோட லைஃப்பையும் பார்க்கணும், நான் இங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது சும்மா, அது என் பிள்ளையோடைய வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து உருட்டிட்டு இருக்காங்கல்ல கரண். அதனால என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஊர்வசிக்கு எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஓட்டு விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன், கரண் தான் எலிமினேட் ஆகிறாரு அப்படின்ற மாதிரி தோணுது. நாளைக்கு அதை பார்த்துட்டு நான் சொல்கிறேன். பட் கரண் இந்த ஷோக்கு வேஸ்ட்டு தான். இப்போ சேர் இருக்குன்னா பத்து சேர் இருக்குன்னா பதினொன்றாம் சேர் அது வந்து உட்காந்துட்டு இருக்கு. மற்றபடி ஒரு இம்பாக்டும் வந்து கரண் வந்து ஏற்படுத்தலை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெளியே போகிறது பெஸ்ட் ஆப்ஷனாக தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சூப்பராக அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும் குட். Thank you.